ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரி யூனியன் ஸ்டேட்டின் துணைநிலை ஆளுநராகவும் தெலுங்கானா மாநிலத்தின் ஆளுநராகவும் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று அவருடைய ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜனின் ராஜினாமா அரசியல் வட்டாரத்தில் மிக பரபரப்பான விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு. இவர் எதற்காக ராஜினாமா செய்திருக்காருன்னு அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் சென்னை அல்லது கன்னியாகுமரியில் ஏதாவது ஒரு தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்குது. அதில் போட்டியிடுவதற்காக தான் ஆளுநர் பதவியை அவர் ராஜினாமா செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவின் அரசியல் இருக்கக்கூடிய சில உறுப்பினர்களும் அரசியல் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சில ஆர்வலர்களும் சொல்லியிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் நின்று போட்டியிட்டாங்க. அந்த தேர்தலில் இவருக்கு எதிராக நின்ன திமுகவின் கனிமொழி அவர்கள்கிட்ட தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. அந்த தோல்வியின் விளைவாக தான் அவருக்கு பாஜக அரசானது தெலுங்கானா மாநிலத்தின் ஆளுநர் பதவியும் புதுச்சேரி யூனியன் ஸ்டேட்டின் துணைநிலை ஆளுநர் பதவியும் வழங்கியிருந்தாங்க. கடந்த ஐந்து வருட காலமாக அந்த பதவியில் இருந்த அவங்க இன்னைக்கு அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. ராஜினாமா செய்த கையோடு அவருடைய வீட்டுக்கு அவர் வந்தடைந்த உடனேயே அவருடைய தந்தையான குமரி அனந்தன் கிட்ட அவர் ஆசீர்வாதம் பெற்றாரு. அப்படி ஆசீர்வாதம் பெறும்போது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களின் அப்பா வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியடைய வாழ்த்துக்கள், எம்பியாக நீ வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக சென்னை அல்லது கன்னியாகுமரி தொகுதிகளில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுது. ஸோ ஓகே மக்களை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.